நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
அக்னி தேவனே, வாயுதேவனே, பேராசை மிக்க அந்தகாசுரன் புரியும் தவத்தை கெடுக்க வேண்டும். அந்த பணிக்காக ரம்பையை அனுப்பியிருக்கிறேன். பணி முடித்து ரம்பை திரும்பி வந்தால்தான்.
மனம் கலங்குவதற்கு காரணமே இல்லை மகேந்திரா. வாயு தேவனுடன் நானும் போய் அந்தகாசுரன் புரியும் தவத்தை அவசியம் பாழாக்குகிறேன்.
ஓம் நம சிவாய. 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 வணக்கம் மாதேஸ்வரி.
நலம் பெறுக. எங்கு வந்தாய்? முன்போல் சிக்கல்கள் எழுந்ததுவோ?
ஆம் தாயே, கொடியவன் அந்தகாசுரன் மன அமைதியை கெடுக்கின்றான். அவன் பகவான் சிவனிடம் வரம் பெற்று வந்து நினைப்பதை முடித்துக் கொள்ள நினைக்கிறான். அதனால் அவன் கடுமையாக தவம் புரிகிறான்.
தவம் செய்வது எப்போதும் நன்மைக்கல்லவா? தவம் செய்வது ஆன்மாவுக்கும் நல்லது. அது முக்தியை தருவது. திசை மாறும் நினைவுகளை திருத்தி நல்வழிப்படுத்துவதாகுமே.